அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வலா அலி முஹம்மதின் வபாரிக் வசல்லிம் அலைஹி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Welcome to Voice of Emaan. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களுக்கு நீண்ட ஆயுளையும் ஆரோக்கியத்தையும் வழங்க வேண்டும் என்று துவா செஞ்சு ஆரம்பிக்கிறேன். இந்த உலக வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் இன்பம் துன்பம் இது ரெண்டுமே கலந்து இருக்கிறது தான். இருந்தாலும் சில நேரங்களில் நாம் நினைப்போம், நாம் நினச்சது எல்லாம் நடந்தால் எப்படி இருக்கும், நம்ம ஆசைப்பட்டது எல்லாம் நடந்தால் எப்படி இருக்கும்னு சொல்லிட்டு. ஏன்னா நாம் ஒன்று நினைப்போம், ஆனால் நடக்கிறது அதுக்கு ஆப்போசிட்டாக நடக்கும். நம்ம இதை எதிர்பார்த்து காத்துட்ருப்போம், ஆனால் அது நமக்கு கிடைக்காது. சில நேரங்களில் ஏமாற்றம் மிஞ்சும். அந்த மாதிரி சமயங்களில் நாம் இப்படி நினைப்போம், இது மட்டும் நடந்திருந்தா நல்லா இருந்திருக்குமே, நம்ம ஆசைப்பட்டது கிடைச்சிருந்தா நல்லா இருக்குமே சொல்லிட்டு ஒரு சின்னதாக ஒரு விஷயம் நமக்குள்ள இருக்கும். இப்படி நாம நினைச்சது எல்லாம் நடக்க, நமக்கு விருப்பப்பட்ட எல்லா காரியங்களும் நமக்கு சேர்ந்து வர, அல்லாஹுவின் விருப்பமும் அதுல இருக்கணும், அது மிக முக்கியம். நம்முடைய விருப்பமும் அல்லாஹுவின் விருப்பமும் ஒன்றாக இருக்கணும். நமக்கு ஆசைப்பட்டது எல்லாம் கிடைக்கணும் அப்படின்னு நினைச்சா நாம செய்ய வேண்டியது அல்லாஹ்விற்கு பிடித்த காரியங்களை நாம செய்யணும். அல்லாஹுக்கு பிடிச்ச காரியங்களை நாம செஞ்சா இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு பிடிச்ச எல்லா விஷயங்களையும் ஒன்று ஒன்றா நமக்கு தருவான். அல்லாஹ்விற்கு பிடித்த காரியங்கள் என்ன அப்படின்னு கேட்டா நிறைய இருக்கு. அதுல ஒரு ரெண்டு மூணு மட்டும் நான் சொல்றேன். தொழுகையை கரெக்டா அந்த நேரத்துல தொழுவது, இது அல்லாஹ்விற்கு மிகவும் விருப்பமான செயல். நேரம் கடத்தி தவறாம கரெக்டா அந்த குறிச்ச நேரத்துல தொழணும். இதே மாதிரி தினமும் தொழணும். அடுத்ததாக தாய் தந்தையருக்கு நன்மை பாராட்டுவது, அதாவது அவங்களுக்கு நல்லது செய்யணும். அவங்க முகம் சுளிக்கிற மாதிரி நம்ம வந்து முகம் காமிக்க கூடாது. அவங்க மனசு கஷ்டப்படுற மாதிரி நம்ம நடக்கக்கூடாது. அவங்கள நல்லபடியாக நம்ம பார்த்துக்கணும். இதுவும் அல்லாஹ்விற்கு மிக விருப்பமான ஒரு செயல்தான். நான் இப்போ சொல்லியிருக்கிற இந்த ரெண்டு விஷயங்களுமே ரொம்ப பெரிய விஷயங்கள்லாம் இல்லை, செய்ய முடியாத விஷயங்களும் இல்லை, நம்மளால செய்ய முடியிற விஷயங்கள் தான். இதை நீங்க கரெக்டாக செய்யலாம். இன்னும் நிறைய இருக்கு, நான் சுருக்கமாக ரெண்டு மட்டும் நான் சொல்லி விட்டுறேன். அடுத்ததாக நிறைய துவாக்கள் திக்ருகள் இருக்கு. அல்லாஹிற்கு பிடிச்ச திக்ருகள் சொன்னா சுபஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், லா இலாஹ இல்லல்லாஹ், அல்லாஹு அக்பர். ரொம்ப சுலபமான வார்த்தைகள், நான்கு வார்த்தைகளும், ஆனா பலன்கள் அதிகம். அல்லாஹுவிற்கு மிகவும் பிடித்த வார்த்தைகள். இந்த மாதிரி திக்ருகளை நீங்க தினமும் ஓதுற மாதிரி பார்த்துக்கலாம். இந்த மாதிரி தினமும் ஓதிட்டு வரும்போது அல்லாஹுவின் நேசம் ஏற்படும். அவனுக்கு பிடிச்ச மாதிரி நம்ம வார்த்தைகளை சொல்றதால நமக்கு பிடிச்சது எல்லாம் அவன் தருவான். அடுத்ததாக ஒரு வார்த்தை இருக்கு, அல்லாஹிற்கு மிகவும் பிடித்த வார்த்தைகள் சொல்லிட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய வார்த்தைகள் இவை. அதாவது நாம பேசுற பேச்சுக்களிலேயே அல்லாஹ்விற்கு மிகவும் விருப்பம் உள்ளது ஒரு அடியான் இந்த மாதிரி சொல்றது சொல்லிட்டு ஒரு துவாவை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்று தந்துள்ளார்கள்.
அப்போ இந்த ஒரு துவாவை எடுத்து மனசார நாம ஓதி கேட்கும் போது நிச்சயமா அல்லாஹ்விற்கு மிக பிடித்தமான ஒரு துவாவா அது ஆகிடும். ஏன்னா அல்லாஹ்விற்கு பிடிச்ச வார்த்தைகள் இதுல இருக்கு, பிடித்தமான ஒரு பேச்சு இது. இதை நம்ம ஓதி கேட்கும் போது இன்ஷா அல்லாஹ் நம்முடைய அனைத்து தேவைகளும் நிறைவேறும். நீங்க ஆசைப்பட்டது உங்களுக்கு கிடைக்கும். எல்லாருக்குள்ளேயும் ஒரு கனவு இருக்கும், இந்த மாதிரி ஒரு வாழ்க்கை வாழணும், இப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை துணை நமக்கு அமையணும், இந்த வேலை நமக்கு கிடைக்கணும், இந்த மாதிரி ஒரு வீடு அமையணும், இந்த மாதிரி குழந்தைகள் நமக்கு கிடைக்கணும்னு சொல்லிட்டு அவங்கவுங்களுக்கு ஏற்ற மாதிரி நிறைய ஒரு ஆசைகள் இருக்கும், உள்ளுக்குள்ள ஒரு கனவுகள் இருக்கும். சிலது நடக்கும், சிலது நடக்காது. ஆனா இது எல்லாம் கண்டிப்பா நடக்கணும், நீங்க ஆசைப்பட்டது நடக்கணும்னு நீங்க நினைச்சீங்கன்னா அப்போ இந்த ஒரு துவாவை ஓதி கேளுங்க. இன்ஷால்லா தினமும் ஓதுற மாதிரி பார்த்துக்குங்க. இந்த துவாவை ஓதி உங்க ஆசை என்னவோ அதை அல்லாஹ் கிட்ட சொல்லுங்க. நிச்சயமாக அது நன்மையாக இருக்கும் பட்சத்தில் அல்லாஹ் உங்களுக்கு தருவான். இப்போ அந்த துவா என்னன்னு உங்களுக்கு நான் ஓதி காமிக்கிறேன். சுப்ஹானக்கல்லாஹும்ம வபிஹம்திக வ தபாரக ஸ்முக வ தஆலா ஜத்துக வலா இலாஹ கைருக. சுப்ஹானக்கல்லாஹும்ம வபிஹம்திக வ தபாரக ஸ்முக வ தஆலா ஜத்துக வலா இலாஹ கைருக. சுப்ஹானக்கல்லாஹும்ம வபிஹம்திக வ தபாரக ஸ்முக வ தஆலா ஜத்துக வலா இலாஹ கைருக. என் இறைவா, நீயே பரிசுத்தமானவன், புகழ் அனைத்தும் உனக்கே உரியது. உனது திருப்பெயர் நற்பாக்கியம் பெற்றுள்ளது, உனது கண்ணியமும் பெருமையும் உயர்ந்துள்ளது. உன்னை தவிர வணக்கத்திற்குரிய இறைவன் வேறு யாரும் இல்லை. இந்த துவாவில் உள்ள ஒவ்வொரு வார்த்தைகளும் அல்லாஹ்வை புகழக்கூடிய வார்த்தைகள். அல்லாஹ் சுபானோ தாலா தன்னை புகழ்வதை அதிகமாக விரும்புகின்றான். அதனால இந்த துவாவை நீங்க அதிகமாக ஓதும்போது நிச்சயமா அல்லாஹ் விரும்புகின்ற ஒரு செயலாக இதுக்கு இருக்கின்றது. அதோடு இல்லாம அல்லாஹ்விற்கு விரும்புகின்ற ஒரு துவாவும் இது இருக்கின்றது. அதனால இந்த துவாவை நீங்க ஓதி உங்க மனசுல இருக்கிற தேவைகள், ஆசைகள் என்னவோ அதை சொல்லி கேளுங்க. இந்த தேவை எனக்கு நிறைவேற்றி கொடு, இந்த ஆசை எனக்கு இருக்கு, இது எனக்கு நிறைவேற்றி கொடு சொல்லிட்டு கேளுங்க. இன்ஷா அல்லாஹ் நீங்க ஆசைப்பட்டதை அல்லாஹ் தருவான். இப்படி இந்த மாதிரி துவாக்களை நீங்க கேட்டுட்டு அல்லாஹ்விற்கு விருப்பமான செயல்களை செஞ்சுட்டு நீங்க ஆசைப்பட்டது ஏதாவது நடக்காம போயிடுச்சு, அதாவது நீங்க ஆசைப்பட்டதுக்கு எதிராக ஏதாவது நடந்துச்சு சொன்னா நீங்க மனம் தளராதீங்க. ஒண்ணு மட்டும் நல்லா புரிஞ்சு வச்சுக்கிங்க, நீங்க ஆசைப்பட்டது நடந்தா அல்ஹம்துலில்லாஹ் சந்தோஷம் சொல்லிட்டு சந்தோஷமா வாழுங்க. இல்ல நீங்க ஆசைப்பட்டது நடக்கலைன்னா இன்னும் அதிகமா சந்தோஷப்பட்டுக்குங்க. ஏன்னா அல்லாஹ் ஆசைப்பட்டது நடந்திருக்கு, அல்லாஹ் உங்களுக்கு நாடி இருக்கான் இதை தரணும் சொல்லிட்டு. உங்களை விட நம்ம படைச்ச ரப்புக்கு தான் தெரியும் நமக்கு எது சரி எது தவறு, எது நம்ம வாழ்க்கையில கிடைச்சா நமக்கு சிறப்பா இருக்கும், நம்ம சந்தோஷமா வாழ்வோம் சொல்லிட்டு. நீங்க ஆசைப்பட்டது கிடைக்காம போயிடுச்சுன்னா கண்டிப்பா கவலைப்படாதீங்க.
ஏன்னா அதுல ஏதாவது ஒரு நன்மை அடங்கியிருக்கும். சில நேரங்கள்ல நாம ஆசைப்பட்ட ஒரு விஷயம் அந்த நேரத்துல நமக்கு சரியா இருக்கும், இது நடந்தா நல்லா இருக்கும், இந்த மாதிரி ஒரு வாழ்க்கை கிடைச்சா நல்லா இருக்கும் சொல்லிட்டு அந்த நேரத்துல தெரியும். ஆனா ஃபியூச்சர்ல என்ன நடக்கும் சொல்லிட்டு நமக்கு தெரியாது. நாம ஆசைப்பட்ட ஒரு விஷயமே நமக்கு எதிராக போகலாம், அது அல்லாஹ்விற்கு தெரியும். ஏன்னா எதிர்காலம் அவனுக்கு தெரியும். அதனாலதான் சில விஷயங்கள் நம்ம வாழ்க்கையில கைவிட்டு போயிடும். நிறைய விஷயங்கள் இப்படி ஆயிடுச்சு, இந்த மாதிரி எதிர்பார்க்கலையே, நான் இவ்வளவோ தொழுதேன், இவ்வளவோ துவாக்கள் ஓதுனேன், அப்போ கூட நான் ஆசைப்பட்டது கிடைக்கலையே சொல்லிட்டு ரொம்ப அழுது புலம்பி ரொம்ப வெக்ஸ் ஆயிடுவாங்க. ஆனா அந்த மாதிரி பண்ணாதீங்க. எப்பவுமே இந்த ஒரு விஷயத்த ஞாபகம் வச்சுக்கிங்க. உங்களுக்கு நடக்காம போயிடுச்சு, நீங்க ஆசைப்பட்டது நடக்காம போயிடுச்சுன்னா இந்த ஒரே ஒரு காரியத்தை மைண்ட்ல வச்சுக்கிங்க. கண்டிப்பா அந்த நேரத்துல உங்களுக்கு அது பெரிய ஒரு பாதிப்பை ஏற்படாது, ஒரு மிகப்பெரிய ஒரு ஆறுதலா இருக்கும் இந்த ஒரு வார்த்தைகள். அல்லாஹ் நினைச்சது நடந்திருக்கு நம்ம வாழ்க்கையில, கண்டிப்பா இது நமக்கு நன்மையாகத்தான் இருக்கும், இது தீமையா இருக்கவே இருக்காதுன்னு சொல்லிட்டு நீங்க நினைச்சுக்கிங்க. ஏன்னா உங்க வாழ்க்கையிலேயே இத மாதிரி விஷயங்கள் நிறைய நடந்திருக்கும். அந்த நேரத்துல நம்ம ஆசைப்பட்டது நடக்கலைன்னா அழுது புலம்பி திட்டி இது பண்ணி ரொம்ப கவலையா போயிடுவோம். ஆனா அது கொஞ்ச காலம் கழிச்சு நாமளே சொல்லுவோம், நல்ல வேளை இது நடக்கல, நல்ல வேளை நம்மளுக்கு இது கிடைக்கல, கிடைச்சிச்சுன்னா நம்ம வாழ்க்கையே வேஸ்டா போயிட்டு இருக்குமே சொல்லிட்டு நிறைய விஷயங்களை நினைச்சிருப்போம். அதனால எப்பவுமே கவலைப்படாதீங்க. நாம நினைச்சது கிடைக்கல சொல்லிட்டு கிடைச்சிட்டா அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வின் நாட்டமும் அதுல இருக்கு, நம்முடைய நாட்டமும் அல்லாஹ்வின் நாட்டமும் ஒரே மாதிரி இருக்கு சொல்லிட்டு அல்ஹம்துலில்லாஹ் சொல்லிட்டு அல்லாஹ்வை புகழ்ந்துட்டு சந்தோஷப்பட்டுக்குங்க. கிடைக்கலன்னா நமக்கு இதை விட சிறந்தது கிடைக்க போகுது சொல்லிட்டு ஆறுதல் பட்டுக்குங்க, கண்டிப்பா கிடைக்கும். நீங்க எதிர்பார்த்ததை விட மிக சிறந்த ஒரு வாழ்க்கையை நிச்சயம் அல்லாஹ் தருவான், இதுல எந்த சந்தேகமும் இல்லை. தன்னை நம்பி வந்தவர்களை அவன் ஒருபோதும் கைவிட மாட்டான். அதனால எல்லா சூழ்நிலையிலும் பொறுமையா இருங்க, அதிகமா துவா செய்யுங்க. இன்ஷா அல்லாஹ் எல்லாம் நல்லதே நடக்கும். நீங்க ஆசைப்பட்ட விஷயங்கள் உங்களுக்கு நன்மையாக இருக்கணும், அது அல்லாஹ் உங்களுக்கு தரணும் சொல்லிட்டு உங்களுக்காக நானும் துவா செஞ்சுக்கிறேன். எனக்காகவும் என் குடும்பத்திற்காகவும் நீங்களும் துவா செஞ்சுக்கிங்க. அல்ஹம்துலில்லாஹ். இந்த வீடியோ மூலமா நீங்க பலன் அடைஞ்சிருந்தீங்கன்னா இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. அதன் மூலம் அவர்களும் பலன் அடையலாம். இன்ஷா அல்லாஹ் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். ஜஸக்கல்லாஹு கைரன் கசீரா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.